ஆண்டவருக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து கொடுப்பதற்கு தேவன் தயவு பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை விசுவாசியுங்கள், அப்பியாசப்படுத்துங்கள், பலப்படுங்கள், அவரில் நிலைத்திருப்பீர்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 நாளாகமத்தின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். ஆம் பிரியமானவர்களே, உத்தமனுக்கு கர்த்தர் என்றும் துணையாயிருக்கிறார். இந்த வருடத்திலே நமக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து சொல்லுகிறதாவது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன்னோடு நான் துணையாயிருந்து பெரிய காரியங்களை செய்வேன். உன்னை விசேஷமானவனாக விசேஷமானவளாக மாற்றுவேன். உனக்குள்ளே சமாதானத்தை கொடுப்பேன். உனக்காக யுத்தம் பண்ணுவேன் என்றெல்லாம் வாக்கு பண்ணினார். இந்த ஜூலை மாதத்தின் கடைசி நாட்களிலே ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிற இந்த வார்த்தை என்ன தெரியுமா? உத்தமனுக்கு நான் துணையாகவே இருக்கிறேன். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் அவருக்கு பிரியமானவர்களாய் அவருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது எல்லா நிலையிலும் அவர் உங்களுக்கு துணையாளராக இருந்து உங்கள் காரியங்கள் யாவற்றையும் நிறைவேற்றி முடிப்பார். 128ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். பாருங்கள், உங்கள் பிரயாசங்கள் உங்கள் காரியங்கள் எல்லாமே ஜெயமாய் மாறுவதற்கு சுலபமான வழி நீங்கள் தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் இருக்க வேண்டும். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அவருக்கு பிரியமாய் மாத்திரம் நீங்கள் நடவுங்கள். அவருடைய வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையை காத்து கொள்ளுங்கள். உங்கள் காரியங்களை அவரே வாய்க்க பண்ணுவார். சோர்ந்து போயிருந்த யோசுவாவை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? பலங்கொண்டு திடமனதாயிரு. அதோடு கூட இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதா, அதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி வலது இடது புறம் சாயாதபடிக்கு உன்னை காத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு, பலங்கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டுதான் யோசுவா முன்னேறி போகிறான். அவன் போன எல்லா காரியத்திலும் ஆண்டவர் அவனுக்கு துணையாயிருந்து அவன் காரியங்களை ஜெயமாய் மாற்றினார். ஒரே ஒரு இடத்துல தோல்வி வந்தது. அந்த தோல்விக்கான காரணம் என்ன தெரியுமா? யோசுவாவோடு கூட இருந்த ஜனங்கள் தங்கள் உத்தமத்திலே தவறின போது அங்கே தோல்வி உண்டானது. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீர்கள் என்று முக்கியமல்ல, எப்படிப்பட்ட சூழ்நிலை என்று முக்கியமல்ல. உத்தமனாயிருங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணையாயிருக்கிறார். பஞ்ச தேசத்தில் இருந்தாலும் ஈசாக்கு ஆண்டவருக்கு முன்பாக உத்தமனாயிருந்தான். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாயிருந்தான். அந்த தேசத்தில் விதை விதைத்தான். தேவன் அவனை ஆசீர்வதித்தார். யாருக்கும் பலன் இல்லை, ஆனால் இவனுக்கு 100 மடங்கு பலன் கிடைத்தது. அவன் தோண்டின இடத்திலெல்லாம் நீரூற்றை கண்டானா. இந்த காலை வேளையிலே நீங்கள் நீதிமானாயிருந்து உத்தமனாயிருந்து உங்கள் காரியங்களை நடப்பியுங்கள். நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். உங்களுக்கு ஆண்டவர் எப்பொழுதும் துணையாயிருந்து உங்கள் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் உத்தமத்தை காத்து கொண்டு உம்முடைய வழிகளை நாங்கள் அறிந்தவர்களாய் அந்த பாதையிலே நடந்து உம்மாலே காரியங்களை ஜெயமாய் மாற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்கள் உத்தமத்தை காத்து கொண்டு நடக்க, தேவனுடைய பார்வையிலே நீதிமானாய் ஜீவித்து உம்மாலே ஜெயம் பெற உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உத்தமனாயிருங்கள். கர்த்தர் உங்கள் துணையாளராய் இருப்பார். ஆமேன்.